ஒரு சொல்லில் இரண்டு ஒலிகள் வந்தால் ஒரு ஒலி குறைந்து அந்த சொல்லே வந்து ஒரு குறைந்த சொல்லாக மாறுவதற்கு தான் அசைக்கெடல், Haplology என்ற பெயர். தமிழ் இலக்கணத்தில் அது மரூஉ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஆங்கிலத்தில் பார்ப்போம். பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுங்க. இதில் ரெண்டு எஸ் வருது. இந்த ரெண்டு எஸ்ஸில் ஒரு எஸ்ஸு வந்து குறைந்து அதனுடைய ஒலி மற்றொரு எஸ்ஸுக்கு போய் அந்த வார்த்தையானது பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பில் நம்ம சொல்கிறோம். அப்போது பஸ் ஸ்டாப் என்ற இரண்டு எஸ் வரக்கூடிய வார்த்தை ஒரு எஸ்ஸினுடைய ஒலி மற்றொரு எஸ்ஸுக்கு போய் அது குறைந்த வார்த்தையாக மாறி பஸ் ஸ்டாப் என்று சொல்லுகிறோம். ஆனால் பஸ் ஸ்டாப்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம ஒரு எஸ் ஒலி தான் நம்ம சொல்கிறோம். இதுக்கு தான் அசைக்கெடல், Haplology என்று பெயர். இதை தான் தமிழில் வந்து மருவுச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது உதாரணமாக ஆதன் தந்தை அப்படிங்கிற வார்த்தை, ஆதன் தந்தை என்கிற வார்த்தை வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஆந்தை அப்படின்னு மாறும். ஆந்தை அப்படின்னு மாறும். அதாவது இந்த ஆதன் தந்தை அப்படிங்கிறது இந்த தாவும் இந்த தாவும் இரண்டு ஒலிகளில் ஒரு ஒலி என்னாகும் குறைந்து ஆந்தை என்று மாறிவிடுகிறது. இப்போ திருவாவடுதுறை அப்படிங்கிறது திருவாடுதுறை அப்படின்னு மாறும் இல்லைங்களா? இப்போது திருவாவடுதுறை உண்மையான பேர் என்னென்னா திருவாவடுதுறை. திருவா வடுதுறை என்கிற இந்த வார்த்தை என்ன ஆகும்? இந்த வா வா ரெண்டு ஒலியானது ஒரு ஒலியாக மாறி திருவாடுதுறை, திருவாடுதுறை அப்படின்னு மாறும். இதுக்கு தான் அசைக்கெடல் அல்லது மருவுச்சொல் அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் Haplology அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.